sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை, ஏகாதசி திதி. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கு பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். சந்திரனினுடைய இதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. மீன ராசியில் அவர் சுக்கிரன் சனியோட தான் இருக்கார். ஸோ இன்னைக்கு ராசி பலன்களை பார்த்துட்டு உத்திரம் நட்சத்திரத்துக்கான ஆரம்ப தசா காலம் என்னங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு விரயத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்றைய நாளில் சில சுப விரயங்களை கொடுப்பார். இல்லைன்னா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் பண்ணும்பொழுது ஷேர்ஸில் சில நாளில் சில தொய்வுகள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இன்றைக்கி ஏதாவது ஒரு சின்ன தொய்வு இருக்கலாம். இருந்தாலும் எந்த விதமான நமக்கு பெரிய ஒரு மாற்றங்கள் என்பது கிடையாது. மேஷராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாகவே இருக்கும். மற்றபடி இன்றைய நாளில் மேஷராசி அன்பர்களுக்கு புதிய நண்பர்களின் சந்திப்பு இல்லை பழைய நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு நல்ல ஒரு இதமான நாளாகவே அமைகிறது. ஒரு சூப்பரான ஒரு வீக்கெண்ட். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஏகாதசி திதியில் அவசியம் ஒரு பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது. ரிஷபராசி நேயர்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் புதன் இவர்களுக்கு நல்ல ஒரு மன அமைதியை கொடுப்பார். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சுக்கிரனும் இன்று பங்கு சந்தையில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். மற்றபடி பெண்களுக்குமே இன்னைக்கு நல்ல ஒரு ஏற்றமான நாள். பிறந்த வீட்டால் லாபங்கள் உண்டு. மிதுன ராசி அன்பர்கள், இன்று மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு கைகூடும். இன்று விநாயகர் ஆலயத்தில் பதினோரு நெய் தீபம் ஏற்றி விநாயகரை வழிபாடு செய்து பின்பு பெருமாள் ஆலயத்தில் துளசி மாலை அர்ச்சனை செய்ய தடங்கல்கள் நிவர்த்தியாகக்கூடிய நாளாக இருக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு வீடு, வண்டி, வாகன வசதிகள் இன்று வாங்குவது மாற்றுவதில் இருந்த குழப்பங்கள் தீர்ந்து நல்ல லாபத்தை தரக்கூடிய நாளாகவும் இருக்கும். அலுவலகத்தில் இருந்த குழப்பங்கள் தீரும். புதிய செய்திகள் வெற்றி செய்திகளாகவே அமையும். கடகராசி அன்பர்கள், எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றிகள் இருக்கும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வரலாம். வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு விசா பிரச்சனை மற்றும் இந்த புதிதாக இருக்கக்கூடிய இவர்களினுடைய நண்பர்கள் மூலமாக இவர்களுக்கு வேலை கிடைப்பதும் புதிதாக எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி கிடைப்பதும் இன்று மனதிற்கு ஆறுதலை தரும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகளும் தீரும். இன்று எடுத்துக்கொண்ட வேலைகளில் வெற்றி அடைவதற்கு விநாயகரை வழிபாடு செய்யலாம். சிம்மராசி அன்பர்கள், ஏகாதசி திதியில் இன்று தாயாருக்கு அர்ச்சனை செய்து பின்பு பெருமாளையும் வணங்க மனதில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள், மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு விடை கிடைக்கும்.
சிம்மராசி அன்பர்களுக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாகவும் அமைகிறது. விநாயகர் ஆலயத்தில் பால் அபிஷேகமும் மற்றும் இன்று முருகப்பெருமானினுடைய தரிசனமும் இவர்களுக்கு மனக்குழப்பத்தை தீர்க்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளால் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். கன்னிராசி நேயர்கள் கன்னிராசி நேயர்களுக்கு இன்று புதிய வேலையில் சேருவது மற்றும் புதிய வேலைக்கான விண்ணப்பங்கள் ச விண்ணப்பிப்பது, முயற்சி எடுப்பது வெற்றியை தரும். பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களை பார்க்கலாம். மருத்துவ செலவுகள் குறையும். இன்று வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு நற்செய்திகளாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருப்பவர்களிடத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையும் மன சந்தோஷத்தையும் பார்க்கலாம். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று காலையில் அலுவலக ரீதியாக நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை ஏகாதசி திதியில் பெருமாளையும் நரசிம்மரையும் வணங்கலாம். துலாம் ராசி அன்பர்கள், இன்று வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். இன்றைய நாளில் உங்களினுடைய பழைய கடன் பாக்கிகளை வசூல் செய்வதோ அல்லது கடன் அடைவதற்கான முயற்சிகள் எடுப்பதிலேயோ வெற்றி அடையலாம். பணப்புழக்கங்கள் அதிகரிப்பது மற்றும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் தீர்வது, கூட்டு தொழில் முயற்சிகளில் இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். இன்று புதிய முயற்சிகள் வெற்றி அடையும். வெள்ளிக்கிழமை ஏகாதசி திதியில் பெருமாளை வணங்கலாம். விருச்சிக ராசி நேயர்கள், நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு அமைதியை தரும். ஒரு சில நண்பர்கள் மூலமாக இன்று உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக அமைகிறது. வீடு வாங்குவது, வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது, இதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். பெண்களுக்கு குறிப்பாக பிறந்த வீட்டால் லாபங்கள் உண்டு. இன்று இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். தனுசு ராசி நேயர்கள், இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு ஆச்சரியமான நாளாக இருக்கும். எதிர்பாராத உங்களினுடைய நண்பர்களின் சந்திப்பு அல்லது உறவினர்களின் சந்திப்பு மிகுந்த ஆனந்தத்தை தரும். பல ஆண்டுகளுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய இவர்கள் உங்களுக்கு குடும்பத்திலேயும் ஏதாவது ஒரு விதத்தில் உதவியாக இருக்கக்கூடிய நிலையை பார்க்கலாம். திருமண யோகங்கள் கைகூடுவதோ அல்லது குடும்பங்கள் பிரிந்தது ஒன்று சேருவதற்கோ இந்த நண்பர்களினுடைய உதவி தேவையானதாகவே அமைகிறது. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வியாபாரம் சம்பந்தமாகவும் சில மாற்றங்களை பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை ஏகாதசி திதியில் இன்று காவல் தெய்வங்களை வணங்குவது உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் மன அமைதியும் கொடுக்கும்.
மகர ராசி அன்பர்கள், இன்று மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருப்பவர்களிடத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையும், உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடு இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பார்க்கலாம். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றி அடையும். பல ஆண்டுகளாக நீங்கள் தேடிக்கொண்டிருந்த வேலை அல்லது வேலை சம்பந்தப்பட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இல்லை அதில் இருக்கக்கூடிய வழக்குகள் விசாரணைகளும் முடிவுக்கு வரும். மகர ராசி நேயர்களுக்கு இன்று பெருமாள் அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. கும்பராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்களுக்கு இன்று தன லாபங்கள் பெருகும். புதிய வியாபாரங்கள் தொடங்குவதோ அல்லது கூட்டு தொழில் முயற்சியோ வெற்றியை தரும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று நீண்ட தூர பிரயாணங்களும் காத்திருக்கிறது. ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு பிள்ளைகளால் லாபங்கள் உண்டு. கும்பராசி அன்பர்களுக்கு இன்று மன அமைதி உண்டு. மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு வீடு வாங்கக்கூடிய யோகங்கள், வீடு விற்கக்கூடிய யோகங்களும் அமையும். மீனராசி நேயர்களுக்கு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் ஒரு சில குடும்பத்தில் பிரிந்த உறவினர்கள் ஒன்று சேருவதும் பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேருவதற்கும் வழி பிறக்கும். வெள்ளிக்கிழமை ஏகாதசி திதியில் பெருமாள் ஆலய வழிபாடும் மற்றும் இன்றைய நாளில் நரசிம்மரை வணங்குவதும் சிறப்பு.